இன்ஃப்ளூயன்சர் அவங்க அந்த பொண்ணால எத்தனை பேர் ஓட்டு, எத்தனை ஓட்டை வாங்க முடியும்? சும்மா சொல்லுங்க, எத்தனை ஓட்டு வாங்க முடியும் அந்த பொண்ணால? ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருந்தா என்ன பண்ண முடியும்? லைக் தான் வாங்க முடியும் தவிர ஓட்டு வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ளூயன்சர் ஓட்டு வாங்கின மாதிரி இருந்தா நிறைய பிரபலங்கள் வந்து வின் பண்ணி ஜெயிச்சிருவாங்களே. ஒரு ஃபெமிலியரிட்டி பர்சனை நம்ம வந்து கூட்டின்னு வந்து சேர்த்துட்டா அன்னைக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். அந்த ஒரு வாரத்துல ஒரு மாசம் வரைக்கும் அதை பத்தியே பேசுவாங்க. மத்தவங்க யாருன்னா அந்த மாதிரி செஞ்சாங்களா? அமைச்சர்கள் சமீபத்துல யாருன்னா அட்டென்ஷன் சீக்காச்சா? ஒரு சின்ன விளம்பரம் மாதிரி யாருன்னா வந்துச்சு ஒரு சின்ன பேப்பர்ல கண்டிப்பா தன்னுடைய விளம்பரம் வேணுங்க.
தன்னுடைய விளம்பரத்துக்காக அவர் அப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு
இப்ப அமைச்சர் பதவியில இருந்து நீக்கியாச்சு. அடுத்தது வந்து நான் இருக்கிறேன், நிறைய பேர்கிட்ட பேசும்பொழுது நான் வந்து அடுத்தது விஜய்க்கு ஓட்டு போடணும்னு எண்ணம் இருக்குங்க.
அப்படி ஒரு பார்வை இருக்கா?
நிறைய பேர்கிட்ட நான் பர்சனலா பேசும்போது குறிப்பா பெண்கள் நிறைய பேர் வந்து பிஜேபி எங்க போனார் பிஜேபியில் அவரு, சரி அப்படியே அவங்களுக்கு உள்ள பேசி கூட இருக்கட்டும், நமக்கு அது தெரியல, நம்ம ரூமர்ஸை கிளப்பி விடுவோம்.
ஆமா.
பிஜேபி பி டீம்னா இப்ப நாம் தமிழர் கொடுத்தா பிஜேபி பி டீம் சொன்னாங்க. ஒருத்தன் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து இதுல செல்லுபடி ஆகாது. நான் வந்து பூத் வாரியா இது வாரியா அது வாரியா நான் பண்றேன்னு சொன்னேன். அதை என் கட்சிக்காரனே பண்றான், நீ எதுக்கிட்ட வெளியே போடான்னு சொல்லி துரத்தி விட்டாங்க.
இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது ஊடகவியலாளர் திரு லோகநாதன் அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
டிவிகேல vaishnavi அப்படிங்கிறவங்க ரொம்ப பிரபலமா இருந்தாங்க சோசியல் மீடியால. அவங்க அந்த கட்சியில இருந்து விலகினப்பவே அது ஒரு பெரிய நியூஸா மாறிச்சு. அதுக்கப்புறம் டிஎம்கேல ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது டிவிகேவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
டிவிகேல இன்ஃப்ளூயன்சர் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. இருக்கிறவங்க மேக்சிமம் இருக்கிறவங்க பாதி பேருக்கு மேலே வந்து இன்ஃப்ளூயன்சர் தான். டிவிகே இதில் பாதிக்கப்படுமான்றது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. இவங்க இல்லைன்னா இன்னொரு நபர்கள் வந்து அங்கே சேர்ந்துப்பாங்க. ஒரு வெறித்தனமாக வந்து டிவிகேல இருக்காங்க. சின்னதாக ஒரு போஸ்ட் சமீபத்தில் இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அந்த போஸ்ட்டுக்கு ஒரு 500 பேர் வந்து தொடர்ந்து கமெண்ட் அடிக்கிறாங்க. கேவலமான சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அது ஒரு மைனஸ் டிவிகேக்கு. ஏன்னா ஒரு சமூக வலைதளங்களில் எப்படி நாகரிகமாக நடந்து கொள்ளணுன்றது வந்து டிவிகேனுடைய ரசிகர்களும் சரி, இந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அந்த நாகரிகம் வந்து சரியாக இல்லை. அதை தலைமை சொன்னாலும் அதை திருப்பி திருப்பி அதை தான் செய்கிறாங்க. சின்னதாக ஒரு போஸ்ட் போட்டாலே ஒருத்தவங்களை பூர்ந்து கலாய்க்கிறதுலாம் வந்து ரொம்ப அநாகரிகமான ஒரு செயல். அதை நான் சமீபத்தில் பார்த்தேன். கூப்பிட்டு அவங்களுக்கே சொன்னேன், இந்த மாதிரி இந்த துறையில் நான் இருக்குங்கன்னு உடனே அவரே வந்து பர்சனல் ஐடியிலே வந்து பண்ணுற அளவுக்கு கூட அவர் இருக்காங்க. இந்த வைஷ்ணவின்றது ஒரு 21 வயசு பொண்ணு. இன்ஸ்டாகிராமில் யார் வேணாலும் எப்போ வேணாலும் ஃபெம் ஆகலாம். அது அரசியலில் தாக்கு பிடிக்குமான்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அரசியல் வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை, அது பல படிநிலைகளில் தொடர்ந்து ட்ராவல் பண்ணோம். ஒரு சின்ன ஃபெமிலியரிட்டி வந்து வச்சுட்டு அதை பெரிய ஆளாக வருவாங்களான்றது ஒரு சில பேருக்கு தான் அது வந்து சாத்தியமாச்சு தவிர நிறைய பேர் வந்து சஸ்டைன் பண்ண முடியல. பிரபலம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கட்சிக்கு தேவை. களப்பணின்றது தான் இங்கே முக்கியம். டிவிகேல வந்து களப்பணி செய்கிறாங்களான்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். சில பேர் வந்து களப்பணி செய்கிறாங்க. அதையும் தாண்டி மூத்த உறுப்பினர்கள்ல முன்னாடி சங்கத்தில் இருந்தவங்களாம் அவங்கள வளர விடுறாங்களான்றது அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா வளர விடுறது இல்லை. ஒரு கடைநிலை தொண்டர் வந்து தலைவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாரும் ஆசைப்படுவாங்க. ஆனா அது செய்ய முடியலன்றது தான் இந்த பொண்ணோட ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறிச்சு. ஒரு அந்த பொண்ணு ட்ராக்
கடைநிலை தொண்டர்னா நீங்க சொல்ற மாதிரி விஜய் மக்கள் இயக்கத்துல 20 வருஷம் இருக்கவங்க, 25 வருஷம் இருக்கவங்க கூட இன்னும் விஜய் பார்த்துருக்கோம்.
இருக்கிறவங்க பார்க்க முடியலன்றது தான் இப்போ வருத்தம். அவங்க பார்க்கறது வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டா கூட இருக்கலாம், எடுக்கும்போது சில விஷயங்களை ஷேர் பண்ணலாம், அது வந்து டிவிகேல ப்ளஸ் தான். ஆனா எல்லாரையும் பார்க்க முடியுமா விஜய்ன்றது அது ஒரு பெரிய சாத்தியம் இல்லை தான்.
எந்த கட்சியிலுமே அப்படி சாத்தியம் இல்லைல்ல.
ஒரு சில மாவட்டங்கள்ல பண்ணும்போது அதை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ விஜய் வந்து ஒவ்வொரு மாவட்டமா பிரதிநிதிகளை கூப்பிட்டு பார்த்தாருன்னா அது மேபி சில விஷயங்களை கருத்துக்களை பதிவு செய்யலாம். ஆனா வந்து அங்க முன்னணி தலைவர்கள் வந்து விட மாட்டாங்க. இப்போ கட்சியில பணம் வாங்கின்னு போஸ்டிங் போடுற ஒரு பிரச்சனை கூட டிவிகேல ஓடிட்டு இருக்கு. அடுத்தது எம்எல்ஏ எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷன்ல வாங்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இவ்வளவு பெரிய பிரச்சனை டிவிகேல இருக்குது. இதெல்லாம் தாண்டி களப்பணியாற்றுறவங்க வந்து நல்ல பேஸ்மெண்ட் லெவலில் இப்போ நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, இந்த பூத் கமிட்டி மெம்பர் கூட உருவாக்குறதுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அடுத்தது என்ன? அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வைஷ்ணவின்ற பொண்ணு வந்து இவ்வளோ பெருசாக தூக்கி வச்சு பேசுகிற அளவுக்கு இது இப்போதைக்கு தேவையில்லை. அவங்களும் ஒரு இன்ஃப்ளூயன்சர், இன்ஃப்ளூயன்சர்ல தமிழ்நாட்டில் இல்லையவா இல்லை, எவ்வளோ பேர் இருக்காங்க. ஒரு பொண்ணு
இல்ல அவங்க இந்த கட்சியில இருந்து விலகினாலும் இப்ப அவங்க கட்சியில இணையும் போது ஒரு முன்னாள் அமைச்சர், மேற்கு மண்டலத்துல திமுக நம்பக்கூடிய ஒரு பெரிய நபர் அவர் senthil balaji. அவர் வந்து இந்த ஒரு 10 பேர் ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு கூட இருந்து அவங்கள கட்சியில இணைக்கிறதுங்கிறது எப்படி அது?
senthil balaji வந்து அரசியல்ல அவர் ஒரு வேற ட்ராக், அது வந்து ஏஎம்பிகேவோட ஃபார்முலா. அவர் அங்க இருக்கக்கூடிய நபர்களை எல்லாமே ஒன்றிணைக்கிறது, கட்சியை பெருசாக்குறது, மாவட்ட ரீதியா வந்து பலப்படுத்துறது. senthil balaji இப்ப யாருன்னா நின்று அடிக்க முடியுமா? அண்ணாமலை என்ன ஆனாரு? வீரவசனம்லாம் பேசினாரு, பேப்பர்ல நோட் பண்ணீங்க, பேப்பர்ல நோட் பண்ணீங்கன்னாரு. என்ன பண்ண முடியுது அவரால்? சொல்லுங்க, என்ன பண்ண முடியுது? ஒண்ணுமே அவரால் பண்ண முடியல. என்ன பண்ண முடியும்? களப்பணியில யாரு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களோ அவங்க தான் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு பணம். இந்த ரெண்டு விஷயத்துல senthil balaji பக்காவா பெர்ஃபார்ம் பண்ணுவார்
இல்ல திமுகவினுடைய ஒரு முக்கிய தளபதியா இருக்காரு அவரு.
கண்டிப்பா.
அவர் வந்து டிவிகேல இருந்து ரிசைன் பண்ண ஒரு அடிப்படை உறுப்பினர். அவங்க டிவிகேல மாவட்ட செயலாளர் கிடையாது, மாநில பொறுப்பாளர் கிடையாது, ஒரு அடிப்படை உறுப்பினர். அவங்களோட ஒரு 10 பேர் ஜாயின் பண்றாங்க. எல்லாருமே வயதில் சிறியவர்களா தான் இருப்பாங்க. அவங்க இணையறதுக்கு ஒரு முன்னாள் அமைச்சர் வரணுமா? அப்ப டிவிகேவோட அடிப்படை உறுப்பினருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கா?
இப்போ இதில் தான் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். ஃபெமிலியாரிட்டி. ஒரு ஃபெமிலியாரிட்டி பர்சனை நம்ம வந்து கூட்டின்னு வந்து சேர்த்துட்டா அன்னைக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். அந்த ஒரு வாரத்தில் ஒரு மாதம் வரைக்கும் அதை பற்றியே பேசுவாங்க. மற்றவங்க யாருன்னா அந்த மாதிரி செஞ்சாங்களா? அமைச்சர்கள் சமீபத்தில் யாருன்னா அட்டென்ஷன் சீக்காச்சா? ஒரு சின்ன விளம்பரம் மாதிரி யாருன்னா வந்துச்சு ஒரு சின்ன பேப்பரில் கண்டிப்பாக தன்னுடைய விளம்பரம் வேணுங்க.
தன்னுடைய விளம்பரத்துக்காக அவர் அப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு
இப்போ அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கியாச்சு. அடுத்தது வந்து நான் இருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு செய்தியாளர், நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடலை பண்ணலைன்னா என்ன ஆவீங்க?
நீங்க ஃபீல்டில் இருக்கிறீங்களா இல்லையான்னு தெரியாது. ஏதோ ஒன்று நம்ம முன்னிலைப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை அவர் கரெக்டாக செய்கிறாரு. இன்ஃப்ளூயன்சர் அவங்க அந்த பொண்ணால எத்தனை பேர் ஓட்டு, எத்தனை ஓட்டை வாங்க முடியும்? சும்மா சொல்லுங்க, எத்தனை ஓட்டு வாங்க முடியும் அந்த பொண்ணால? ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருந்தா என்ன பண்ண முடியும்? லைக் தான் வாங்க முடியும் தவிர ஓட்டு வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இன்ஃப்ளூயன்சர் ஓட்டு வாங்கின மாதிரி இருந்தா நிறைய பிரபலங்கள் வந்து வின் பண்ணி ஜெயிச்சிருவாங்களே.
பல லட்சம் ஃபாலோயர்ஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்களே அவங்க.
ஏன் இருந்தா எந்த ஊர்ல இருக்காங்க? தமிழ்நாட்டுல இருக்காங்களா? சொல்லுங்க. ஒரு இன்ஸ்டாகிராம் வந்து வேர்ல்டு வைடான ஒரு போர்ட்டல். அதுல வந்து நம்ம சில லைக்ஸ் வாங்கலாம். லைக்ஸ் வாங்கலாம், ஓட்டு போட்டுருவோம்னா? விஜய் இவ்வளோ பெரிய பெரிய நடிகராக இருக்காரு, 200 கோடிக்கு மேல சம்பளம் வாங்கினாரு. இனிமே நின்று பார்த்தா தான் தெரியும் எலெக்ஷன்ல அவர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரான்ட்டு. அதில் இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் வேற, சினிமா வேற. ஆனா என்ன சொல்லுவாங்க, சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தேன்னு சொல்லுவாங்க. அப்படி வெற்றி பெற்றிருந்தா நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்கலாம். எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கப்புறம் சிவாஜி என்ன ஆனாரு, பாக்யராஜ் என்ன ஆனாரு, விஜயகாந்த் என்ன ஆனாரு, அதுக்கப்புறம்
ஓகே,
கமலஹாசன். ஏன் கமலஹாசன் சொல்லுங்க, அவர் என்ன ஆனாரு? ஒரே ஒரு சீட்டுக்காக போய் நின்றுட்டு இல்லையாப்பா? ஸோ அரசியலும் சினிமாவும் ஒன்றா இருந்தாலும் அந்த பிரபலம் வேற, வாக்கா மாறுறது வேற, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த ரெண்டுத்தையும் ஒன்றுபடுத்தி பேசலாம். ஆனா வந்து அந்த ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்ற ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அவங்க இருக்கலாம், பிரபலமா இருக்கலாம், பின்னாடி ஒரு கோடி பேர் கூட வரலாம், வந்தா ஓட்டு போடுவாங்களா? ஆனால் நிறைய பேர்கிட்ட பேசும்பொழுது நான் வந்து அடுத்தது விஜய்க்கு ஓட்டு போடணும்னு எண்ணம் இருக்குங்க.
அப்படி ஒரு பார்வை இருக்கா?
நிறைய பேர்கிட்ட நான் பர்சனலா பேசும்போது குறிப்பா பெண்கள் நிறைய பேர் வந்து ஒரு கிரேஸ்ல அவருக்கு போடலாமே, இவங்க ரெண்டு பேர் ரெண்டு கட்சிகளும் வந்து மாறி மாறி ஆண்டு தொடர்ந்து வந்து அலிகேஷன்ஸ் தான் வருது. ஊழல், இந்த அதிமுகவிலையும் ஊழல், திமுகவிலையும் ஊழல் இருக்கும்போது புதுசாக ஒரு ஆளை யாருன்னா தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இருக்கிறவங்க வளர விடுவாங்களா? மத்திய அரசு வளர விடுமான்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இப்போ யார் எங்கே போய் சேருவாங்கன்றது தான் இப்போ பிரச்சனை.
அதுலயும் நீங்க சொன்னீங்க செந்தில் பாலாஜி தன்னுடைய விளம்பரத்துக்காக இவங்க டிஎம்கேல இணையறத ஒரு விஷயமா பண்றாரு.
விளம்பரம் அது வேற. அவர் ஆல்ரெடி விளம்பரமா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான்.
இல்ல திமுக தலைமை சொல்லி இது பண்ணிருக்க மாட்டாரான்னு கேக்குறேன்.
தலைமை இல்லைப்பா, நம்ம கட்சிக்கு ஒரு பலம். இப்ப 100 பேர் இருக்கிறோம், கூட ஒரு 10 பேர் வந்தா 110 பேர். இந்த பொண்ணு ஒரு 500 பேர் 1 லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் பண்ணாங்கன்னா ஒரு 2 பேர் ஓட்டு போட மாட்டானா, இல்ல 10 பேர் ஓட்டு போட மாட்டான்றதே எண்ணம் தான். அதுவே பலம் தான்.
இல்ல நான் எப்படி
என்ன ஒன்று ஃபெமிலியாரிட்டின்னு ஒரு விஷயத்த நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க, ப்ராப்ளம் தான். இப்போ ஒரு கட்சி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? விளம்பரப்படுத்துவாங்கல்ல. எப்படி விளம்பரப்படுத்துவாங்க?
ஏதோ ஒரு பேப்பர்லையோ இல்லை சேனல்லையோ பேனரோ போஸ்டரோ,
இல்ல, ஒரு 75 ஆண்டு கால கட்சிக்கு, ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு vaishnavi வந்து ஒரு விளம்பரம் தேடி தரணுமா?
அப்புறம் ஏன் அங்கே சேர்த்தாங்க? அதுவும் ஒரு பலம் தான். +0.1 தான் நான் சொன்னேன். 100 + 1 101. இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது.
இல்ல, அதுல என்ன கேள்வி வருதுன்னா, பொதுவா விஜய் சொல்றாருல, எங்களுக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ண அவர் ட்ரை பண்றாரு. இந்த நேரத்துலதான் இப்போ நம்ம பொதுவா எந்த கட்சியில பார்த்தாலும் ஒரு 5000 பேர், 10,000 பேர், இல்ல ஒரு 3000 பேர், இல்ல குறைந்தபட்சம் ஒரு 500 பேருக்கு மேல இருந்தாதான் ஒரு மாவட்ட செயலாளர், அமைச்சர் மாதிரியான நபர்கள் முன்னிலையில கட்சியில இணைய முடியும். 5 பேர் 10 பேர் அப்படின்னா ஒரு ஒன்றிய செயலாளரே அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவாரு. இல்லைன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விழா இருக்காது. பட் இந்த 10 பேருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அது விஜய் கட்சியினால தானே,
கண்டிப்பா ஆமாங்க. இப்போ ஒருத்தவங்களை விஜய் தாக்கி பேசணும்ல, யார் பேசுவா? இப்போ நீங்களே பேசினா வந்து அது காழ்ப்புணர்ச்சி, ஒரு கட்சிக்கு எதிராக பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து வந்து ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா, இப்போ நாம் தமிழ்ல இருந்து வந்து எத்தனை பேர் ராஜீவ் பேசினாரா? ராஜீவ்காந்தி இப்போ யாரை பத்தி பேசுறாரு? அப்ப அண்ணன் அண்ணன்னு சொல்லி பெருமையா பேசினாரு. இப்போ வந்தா என்ன சொன்னாரு? ஒரு இடத்துல பிளஸ் இருக்கும், மைனஸும் இருக்கும். நல்லதே தான் ஒருத்தர் செய்வாருன்னா அவர் கடவுள் தான் செய்யும். அவர் கடவுள் கூட நல்லா செய்ய மாட்டார். நீங்க வேணா செய்வாரா? செய்ய மாட்டார். அது வேற, இது வேற. ரெண்டு விஷயம் இருக்குது. கட்சியை எப்படி வளர்க்கணும், ஒருத்தனை எப்படி காலி பண்ணணும், இதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் அது. இப்போ அந்த பொண்ணு என்ன பேசுது அடிச்சு அடுத்தது வெளியே வந்தோடனே பிஜேபி பி இப்போ எங்கே போனார் பிஜேபியில் அவரு?
பிஜேபி தான். ஆமா,
சரி, அப்படியே அவங்களுக்கு உள்ள பேசி கூட இருக்கட்டும், நமக்கு அது தெரியல, நம்ம ரூமர்ஸை கிளப்பி விடுவோம். பிஜேபின்னு பி டீம்னா இப்போ நாம் தமிழர் கொடுத்தா பிஜேபி பி டீம்னு சொன்னாங்க. ஒருத்தன் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து இதுல செல்லுபடி ஆகாது. என்னதான் நீங்க பிஜேபியில் பி டீம்னு சொன்னாலும் அது வந்து எப்படி ப்ரூவ் பண்ணீங்க? மிகப்பெரிய கொஸ்டின் இல்லை, அது ப்ரூவ் பண்ணவே முடியாது.
இப்ப vaishnaviக்கு டிஎம்கே பெரிய பதவிகள் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்ன கொடுப்பாங்க? அவங்க இன்ஃப்ளூயன்சரு கொஞ்ச நாளைக்கு வச்சிருப்பாங்க. அவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள்லாம் எப்படி இருக்கு, சோசியல் மீடியாவில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கிறாங்க, அந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்க. அந்த பொண்ணு கரெக்டாக தெளிவாயிருச்சு, நம்ம வந்து எங்கேயோ சேரணும், கட்சியில் பெரிய ஆள் ஆகணுன்ற ஒரு விஷயத்துல அந்த பாப்பா வந்து சூப்பராக மூவ் பண்ணுது. அதனுடைய செயல்பாடு ஃபியூச்சர் நல்லா இருக்கலாம் மேபி.
அடுத்ததா ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு டிவிகேல சேர போறாருன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் தாவேக்கால நிர்வாகிகள் பத்தி நிறைய விமர்சனங்கள்லாம் வருது. அவங்க வந்து களத்துல எப்படி பண்றாங்க, ரசிகர்கள் மனப்பான்மையில இருக்காங்கலாம் சொல்றாங்க. இப்போ ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி வராரு, தவெக இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது அவர் வந்த அப்புறம்?
இப்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அளவில் வந்து ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அந்த விதத்தில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி வின் பண்ணாங்களான்னா பெரிய அளவில் வந்து வின் பண்ணலை. சமீபத்தில் கட்சி தொடங்கின ஐஏஎஸ் அதிகாரியும் பார்த்தோம், காணாமல் போன ஐஏஎஸ் அதிகாரியும் பார்த்தோம். உதாரணத்துக்கு நம்ம சகாயம் ஐஏஎஸ், அவ்வளோ நேர்மை, உண்மை அந்த மாதிரிலாம் இருந்தார்ல, ஏன் அவரால் சக்ஸஸ் பண்ண முடியல?
எவ்வளோ பேர் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுவீங்க, எவ்வளோ பேர் ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் அவரை பற்றி பெருமையாக பேசுனீங்க. ஓட்டு போட்டிங்களா? இல்லை அவரை சரி ஓட்டு கூட தேவையில்ல, அங்கீகரிச்சிங்களா அவரை? அவர் கண்டெஸ்ட் பண்ணலன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். அங்கீகரிச்சிங்களா? அவர் பின்னாடி போய் நின்னீங்களா? இளைஞர் அவர் ஒரு முன்னுதாரணமாக பேசுனீங்க. நான் கூட ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். மொத மொத அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பண்ணது நான் தான். என்கிட்ட அவர் யாருன்னு எனக்கு தெரியாமல் நான் இன்டர்வியூ பண்ணேன். அப்புறம் அவர் ரிசர்ச் பண்ணேன். ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னாரு. அவரை ரிசர்ச் பண்ணதுக்கப்புறம், ஓ இவர் இவ்வளோ பெரிய அதிகாரியா, எத்தனை டிரான்ஸ்ஃபர் ஆனவரா அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கேன். ஏன் அவரால் சக்ஸஸ் பண்ண முடியல? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் ஃபண்டமெண்டலாக ஐடியாஸ் கொடுக்கலாம், சட்ட ரீதியான பிரச்சனை வரும்போது சப்போர்ட்டிவாக இருக்கலாம், அதை யூட்டிலைஸ் பண்ணணும். இப்போ சசிகாந்த் செந்தில் என்ன ஆனார்? அவராவது ஒரு எம்பி ஆனார். நம்ம அண்ணாமலை அவர் ஒரு பெரிய தலைவர்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் போய் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்தவன் என்ன பண்ணார்? ஒரு முட்டாள் கூட அடிச்சுக்க மாட்டான் சாட்டையில்.
இல்ல இன்னைக்கு பாஜக வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்கல்ல, அண்ணாமலை அப்படி சொல்லிட முடியுமா?
எப்படி சார்? இதுக்கு முன்னாடி இருந்தவங்களால அதிகமாக வளர்ந்துச்சு.
இன்னைக்கு எல்லாரும் பேசுறோம்ல, அதுக்கு அண்ணாமலை காரணம் இல்லையா?
அவர் ஓரளவுக்கு தான் சொல்லுவேன் நான். எனக்கு தெரிஞ்சது வந்து பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்த்ததுக்கான முக்கிய காரணம் வந்து தமிழிசை சவுந்தரராஜன். அதுக்கப்புறம் ரெண்டாவது நிறைய முக்கியமான பிரபலங்களை கொண்டு வந்து கட்சியில சேர்த்து பலப்படுத்தினது எல்முருகன். அண்ணாமலை பண்ணாரு, அதை தாண்டி நிறைய விஷயங்களையும் பண்ணாரு. அதனாலதான் அவர் மைனஸாக இருந்தது, அவர் பிளஸ்ஸாக இருந்தது. எதிர்கட்சியாவே செயல்பட்டாருன்னா பார்த்துங்க தமிழ்நாட்டில். அந்த மாதிரி அண்ணாமலை பண்ணதும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். தொடர்ந்து கவுண்டர் கொடுக்கறது, டிஎம்கேக்கு அகைன்ஸ்டா பேசுறது. எடப்பாடி கூட பேசல, அண்ணாமலை பேசினார்ல. ஸோ அந்த அரசியலை கரெக்டா பண்ணிட்டாரு. கட்சியினரை பெருசா பலப்படுத்தினாரான்றது எனக்கு கொஞ்சம் டவுட் தான். அந்த விஷயமும் செஞ்சார்.
இல்ல இன்னைக்கு விஜய் கட்சியில பாப்புலாரிட்டி இருக்கு, விஜய்க்கு பெரிய தொண்டர் பலம் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு அதிகாரி உள்ள வரும்போது அந்த கட்சி இன்னும் வேகம் எடுக்குமா?
அதான் சட்ட ரீதியா ஃபண்டமெண்டலா என்னென்ன பண்ணணுமோ அதை அவர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவரால் கட்சி வளருமான்றது வந்து பெரிய கேள்விக்குறி.
இல்ல வேற யாராவது ஓரம் கட்டுறதுக்காக இவரை கொண்டு வராங்கன்னு பாக்குறீங்களா?
ஆதவ அர்ஜுன் வந்து ஜாயின் பண்ணாரு, அவரை ஓரங்கட்டுறதுல ஒன்றும் பெருசா இல்லை. அவர் பண்ண தப்பு வந்து பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்தது. ஏற்கனவே ஜெயலலிதா இருக்கும்போது இவரை கூப்பிட்டு பேசினாங்க அந்த அம்மா, நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய திட்ட அறிக்கை என்ன, சும்மா எக்ஸ்பிளனேஷன் பண்ணுங்க. நான் வந்து பூத் வாரியா இது வாரியா அது வாரியா நான் பண்றேன்னு சொன்னேன். அதை என் கட்சிக்காரனே பண்றான், நீ எதுக்கிட்ட வெளியே போடான்னு சொல்லி துரத்தி விட்டாங்க. இவ்வளவுதான்.
ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்பவேவா?
ஆமா, இருந்தபோது அனுப்பிச்சு விட்டாங்க.
ஓ,
இந்த மாதிரி யூகம் வகுக்கிறதுலாம் பெரிய விஷயமே இல்லை. அதுக்கு எதுக்கு 400 கோடி 500 கோடி அவருக்கு செலவு பண்ணா, மக்களுக்கு கொடுத்துட்டு போலாமே, ஓட்டு போட்டுருவாங்களே. இதுதான் ஜெயலலிதாவோட ஸ்ட்ராட்டஜி. இதை என் கட்சிக்காரங்கிட்ட சொன்னாலும் நானே பண்ணிட்டு போயிடுவேன், எதுக்கு நான் உங்ககிட்ட பணம் கொடுக்கணும்?
இன்னைக்கு ஏன்னா எல்லா கட்சிகளும் தேர்தல் வகுப்பாளர்களை வச்சிருக்காங்கல்ல.
வேஸ்ட்டுங்கன்ற. உனக்கு அறிவு இல்லை, இன்னொருத்தன் அறிவு மூலியமாக தான் நீ பயன்படுத்தி நீ அவங்க கூட ட்ராவல் பண்ணணுமா என்ன?
பிரதமர் மோடியில இருந்து முதல்வர் ஸ்டாலின் வரைக்கும் எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்காங்க அவரோட
அதுக்கப்புறம் என்ன போனாங்க? எங்க போனாரு? எங்க போய் சக்சஸ் பண்ண முடிஞ்சா? ரெண்டாவது போனாராங்க, ஏன் சேர்க்கல? இவ்வளவுதானான்னு தெரிஞ்சிடுச்சு. ஏன் மோடி ரெண்டாவது சேர்த்துருக்கலாம்ல? அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம தோல்வியின் விரக்தியில் இருக்கும்போது, நல்லா புரிஞ்சுங்க, தோல்வியின் விரக்தியில் இருக்கும்போது மட்டும்தான் ஒரு இன்ஃப்ளூயன்சரை, சாரி நீங்க சொல்றீங்களே அரசியல் தேர்தல் ஆலோசகர், அரசியல் ஆலோசகர்னு சொல்லுவாங்க.
தேர்தல்.
அவர் வந்து இதுக்கு ஆலோசகர், பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவர் தெளிவான அறிவு வச்சிருக்காரு. ஏன் உங்களுக்கு அறிவு இல்லையா? கட்சி நடத்துறீங்க எத்தனை வருஷமா? எப்போ வந்தார் பிரசாந்த் கிஷோர்? சொல்லுங்க, எப்போ வந்தார் அவர்? அதுக்கு முன்னாடி ஜெயிக்கவே இல்லையா? கலைஞரை விட சிறந்த அறிவாளி இருக்காங்களா? தேர்தல் ஆலோசகர் இருக்காங்களா? ஏன் அவன் பையனுக்கு அந்த இது வரல? பயத்துல நல்லா புரிஞ்சுங்க, தோல்வியின் விரக்தியில் இருக்கும்பொழுது தான் ஒருத்தனுடைய துணை தேவைப்படும். நம்மளை புஷ் பண்ணி கூட்டு போவாங்களான்ட்டு.
இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த இதுல இருக்காங்கல்ல, யாருக்கு தேர்தல் வகுப்பாளர்?
ஏங்க, ஒரு IT wing தாங்க அது, தேர்தல் ஆலோசனை கிடையாது. உங்க ஊர்ல உள்ளூர் இருக்கிற பிரச்சனையை ஊதி பெருசாக்கி ஒரு வீடியோவை மக்கள்கிட்ட வந்து அந்த நேரத்தில் பரப்புறது, இதை தான் அவங்க பண்ணாங்க. மிஞ்சி போனால் சர்வே பண்ணுவாங்க. நம்ம டிவியில் எடுப்பாங்கல்ல ஒரு சர்வே, என்ன பண்ணுவாங்க? ஒரு 50 பேருக்கு 100 பேர்கிட்ட எடுத்து அதை ஒரு இதுவாக சர்வேவாக கொடுப்பாங்க. அது என்ன உண்மையாவா கருத்து கணிப்பாது? அப்படிலாம் பண்ண முடியாது. 10 பேர்ல 100 பேருக்கு 100 விதமான ஐடியாஸ் இருக்கும். அதை எப்படி நீங்க கால்குலேட் பண்ணீங்க? நானே பண்ணியிருக்கேன். மோடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் எலெக்ஷன்ல கண்டக்ட் பண்ணும்போது நான் ஒரு சர்வே பண்ணேன். ஒரு 100 பேர்கிட்ட பேட்டி எடுத்தேன், அடுத்த பிரதமர் யாருன்னு சொல்லி. அந்த 100 பேர்ல ஒரு 50 பேருக்கு மேலே மோடி வந்த வின் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி நான் ஒரு தனியார் யூடியூப் சேனலில் வேலை செய்யும்போது நான் பண்ணேன். அதுவே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. அதனால தான் அந்த விஷயத்த சொல்கிறேன். அனுபவபூர்வமாக ஒரு விஷயத்த நம்ம செஞ்சு பார்க்கும்போது இதை எப்படி நம்ம சொல்ல முடியும்? சும்மா நம்ம ஒரு அசம்ஷனில் அந்த சர்வே எடுத்து கொடுக்கலாம். பட் அது வந்து சக்ஸஸ்க்கு ஆகுமான்றது வந்து ஃபேக்டு தான் முடிவு பண்ணும்.
டிவிகேல இந்த IRS officer Aadhav Arjuna, Bussy Anand, CTR நிர்மல்குமார்னு நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் பண்ணிட்டே வராங்க. விஜயும் வந்து ஜூன் மாசத்துல இருந்து களத்துக்கு போக போறாரு அப்படின்னு சொல்றாங்க.
களத்துக்கு போனால் மட்டும்தான் பிரச்சனைகள் என்னன்னு தெரியும். அப்பந்தான் வந்து கள ரீதியாக ஒருத்தர் அனுபவபூர்வமாக பார்க்கும் பொழுது தான் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கான்னு சொல்லி சந்திக்க முடியும். ஒரு மீட்டிங்கை வச்சுட்டோ இல்லை மாநாடு போட்டோ அங்கே வர கூட்டத்தை வச்சு பண்ண முடியாது. ஒவ்வொரு நபரும் 10 பேரை கூப்பிட்டு வருவான், நான் செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் வருவாங்க.
ஆனா எல்லா இடத்துக்கும் வந்துட மாட்டாங்கல்ல. அப்படி ஒரு கூட்டம், ஒரு வண்டி பிடிச்சி
கட்சி இருந்தால் கண்டி வச்சு எல்லாரும் கூப்பிட்டு போவாங்க. இப்போ எங்கள் வீட்டில் ஒரு கட்சிக்காரர் இருக்காருன்னா ஒரு தெருவுக்கு ஒரு பேனர் கட்டுறாங்கன்னா ஒட்டுவார். ஒரு பேனர் கட்டுனா கட்டுவார் தான் எல்லாருக்கும்.
திமுக அதிமுக மாதிரி கட்சிகள்லாம் சாத்தியம். விஜய் இப்பதான் கட்சியை ஆரம்பிக்கிறார்ல.
நீங்கள் அவர் சொல்லலாம் ரெண்டாவது நாங்கள் தான் சொல்லி. அதிமுக எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டில் தோத்துச்சு?
ஒரு 3லேருந்து 4, 3, அதாவது 3 to 4% தான் ஓட்டில் தோத்துச்சு. அதுவும் 2 கட்சி பிரிஞ்சு போனதால தோத்துச்சு. இல்லைன்னா மறுபடியும் மூணாவது முறையாக மோடி மாதிரி இங்கே எடப்பாடி தான் உட்காந்துருப்பார். அவர் ரெண்டாவது தடவை இல்லை மீன்ஸ் வந்து ஏடிஎம்கே இருந்திருக்கும். ஸோ இவர் வந்து வாயில வடை சுடலாம், ஆனால் வந்து அது பாசிபிளான்றது தான் இங்கே களத்தில் இறங்கினா மட்டும்தான் அது தெரியும். மேபி ஒரு சம் தொகுதியை வந்து கைப்பற்றலாம். எடுத்த உடனே முதலமைச்சர் ஆக முடியும்னா யாராலுமே முடியாது. அது வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா இவ்வளோ பெரிய கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க. அது அடுத்த தேர்தலுக்கான பணத்தையும் இப்பயே கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்காங்க. அந்தந்த இடத்துல பிரித்து கொடுத்து வச்சிருக்காங்க. மக்கள் பணத்தை வாங்கி தானே கண்டிப்பாக ஓட்டு போடுறாங்க. அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இவருக்கு யாருன்னா ஃபண்டிங் பண்ணால் உண்டு. மேபி அவர் சொல்கிறத வந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணி பார்க்கலாம்.